Hi friends, welcome to my channel easy dress and samayal. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சேமியா கிச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கல்யாண வீட்டில எல்லாம் செய்கிற மாதிரியே இருக்கும், செஞ்சு பாருங்கள். வெங்காயம் ஒரு மூணு, பீன்ஸ் ஒரு பத்து, கேரட் ஒன்று, ஒரு கைப்பிடி பச்சை ப பட்டாணி, பச்சை மிளகாய் நாலு, பூண்டு ஒரு பல் பத்து தட்டி வச்சிங்க. க தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு தக்காளி எல்லாத்தையும் எடுத்துங்க. வாணலியில் சேமியாவை போட்டு, சின்ன சேமியா அதை போட்டு நல்லா வறு வறுத்துக்குங்க. லேசாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுக்கணும். அப்படி வறுத்தா தான் அது வந்து குழவாயிடாது, குழ குழன்னு இருக்காது, உதிரியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கருக விட்டுறாமல் சவக்க வறுக்கணும். நல்லா வறுத்துக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க, இல்லைன்னா டக்குன்னு காந்திடும். அடுத்து வாணலியில் ஒரு அரை கப் ரவா போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுவும் கொஞ்சம் லேசாக பொன்னிறமாக வர மாரி வதக்கிக்கணும். ரவா சேர்த்தா நல்லாயிருக்கும், ரொம்ப உதிரி உதிரியாகவும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு அரை கப்பு போதும் ஒரு பாக்கெட்டு சேமியாவுக்கு. அதை எடுத்துட்டு வாணலியில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வதக்கணும். பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கணும். பூண்டு சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வாசனை சேமியாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வதக்கணும். வித வதங்கினதும் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பீன்ஸை சேர்க்கணும். ஆயிலே வதங்கிடணும், ஏன்னா சேமியா போட்டதும் உடனே அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். அதனால் இந்த ஆயிலில் வதங்குறது தான் காய்கறிங்க. அதனால் பச்சை காய்கறியாக இருக்கிறதுனால நல்லா வதக்கிக்கணும். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு போட்டுக்கணும். கேரட்டு அதையும் நல்லா ஆயிலே வதங்கிக்கணும். வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு அதையும் வதக்கிக்கணும்.
ம்
பச்சை பட்டாணி சேர்த்துக்கணும். பச்சை பட்டாணியும் சேர்த்து வதக்கணும்.
ஆட்டாமாய் வச்சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறேன்.
இந்த.
அது கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும், இல்லைன்னா வேகா வேகாமல் இருக்கும். அதனால் ஆயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இதுவும் கொஞ்சம் வதங்கினா நல்லாயிருக்கும். பச்சை வா பச்சை வாசனை கொஞ்சம் லேசாக போனால் போதும். போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, அரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையா தான் போடணும், ஏன்னா கிச்சடி வந்து கலர் வந்து இது மட்டும்தான் மஞ்சள் கலராக வரணும். அதனால் கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். லைட்டாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் ஒரு அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போடுங்க. தண்ணி நாலு டம்ளரு. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா குழ குழன்னு போயிடும், அதனால் பார்த்து ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா கூட கடைசியாக கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம், நிறையா ஊற்றிடாதீங்க. ஒரு நாலு டம்ளர் போதும் அந்த ஒரு ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு. நல்லா கொதிக்க விடுங்க, ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதும் ஃபஸ்ட்டு ரவாவை போடுங்க. ரவாவை போட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் சேமியாவை போடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோலே வச்சுடுங்க. ஸ்லோலே வச்சதையுமே வெந்துடும். நல்லா பொல பொலப்பாக சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.